வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா உளுந்து பயிர் பற்றி தான் பார்க்க போறோம். உளுந்து பயிர் பண்ற விவசாயிகள் வந்து என்னென்ன உரங்கள் போடணும், என்னென்ன மருந்து அடிக்கணும், அதே மாதிரி என்னென்ன நியூட்ரியன்ட் கொடுக்கணும், பூச்சி புழு நோய்களுக்கு வந்து எந்தெந்த ஸ்டேஜில் மருந்து அடிக்கணும், களைக்கு களைக்கு மேலாண்மைக்கு வந்து என்ன மருந்து அடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உளுந்து பயிர் பண்ணுற விவசாயிகள் வந்து நார்மலாக வந்து நீங்கள் வந்து நெல் வயலில் போடலாம், அல்லது வந்து ஓட்டி போடலாம், அல்லது மிஷின் மூலியமாக போடலாம். எப்படி போட்டாலும் வந்து ஏக்கருக்கு வந்து எட்டு கிலோ, ஏக்கருக்கு எட்டு கிலோ குறையக்கூடாது. எட்டு கிலோ கூடுனா அது வந்து நீங்கள் போடுற பயிரை பொறுத்து வந்து மாறும். ஆனால் ஏக்கருக்கு எட்டு கிலோ, எட்டு கிலோ கம்மி இல்லாமல் வந்து விதை போடணும். இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து களை மேலாண்மை. களை மேலாண்மை வந்து ரொம்ப முக்கியமானது. களை மேலாண்மைக்கு முன்னாடி நிறைய விவசாயிகள் வந்து கேட்கறது என்னன்னா, அடி உரம் போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உளுந்துக்கு அடி உரம் தேவையில்லை. உளுந்துக்கு யாரும் அடி உரம் போடணுங்கிற அவசியம் இல்லை. உளுந்துக்கு நீங்க அடியில போடுற உரத்தை விட மேலே வந்து இலை வழியா கொடுத்துட்டு போயிடலாம். அந்த இலை வழியா கொடுக்குற நியூட்ரியன்ட் என்னங்கிறத பத்தி சொல்றேன். உளுந்துக்கு அடி உரம் தேவையில்லை, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து களை. களைக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம், உளுந்து விதைச்சு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நாள் இந்த கேப்ல வந்து நம்ம களைக்கொல்லி கண்டிப்பா பயன்படுத்தணும். அது என்ன களைக்கொல்லி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது டெக்னிக்கல் நேம் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். ட்ரேட் நேம் மட்டும் சொல்கிறேன். நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இண்டோஃபில் கம்பெனியில் பிகுல்னு வரும். அதே மாதிரி ஜின்ஜென்டா கம்பெனியில் ஃபியூசி ஃபிளெக்ஸ் அப்படின்னு வரும். இது ரெண்டுல எது வேணாலும் பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து நானூறு எம்எல் இந்த பதினஞ்சுலேருந்து இருபது நாள் கேப்பில் அடிக்கணும். அடிக்கும்போது வந்து வயலில் வந்து ஈரம் இருக்கணும். கண்டிப்பாக ஈரம் இல்லாமல் அடிச்சிங்கன்னா கேட்காது. ஈரம் வச்சு அடிங்க. ஈரம் வச்சு அடிச்சிங்கன்னா நல்லா கண்ட்ரோல் இருக்கும். உளுந்தை தவிர வேற எந்த களைகளுமே இருக்காது. மற்றபடி வந்து வேற எந்த பயிரும் இருந்தாலுமே செத்துரும். ஏன்னா உளுந்தை தவிர வேற எதுவுமே இருக்காது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எட்நூத்தி ஐம்பது ரூபா ப்ரைஸ் வரும். இது கம்மியா வேற ஏதாவது களைக்கொல்லி இருக்கான்னா இமாசித்தப்பியர் அப்படின்னு சொல்லி களைக்கொல்லி இருக்கு. இது ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டரு, கால் லிட்டர் வந்து மூணு மருந்து சேர்ந்தாப்புல வரும். ஒட்டுப்பசை இருக்கும், ஒரு வந்து அமோனியான்னு சொல்லி மூணு இது இருக்கும். மூணையும் ஒன்றா கரைச்சி பத்து டேங்க் அடிக்கலாம். இதுவும் வந்து எல்லா விதமான கலை களைகளுக்கும் கேட்கும். கோரை வந்து பழுத்து உட்காரும். ஆனால் ஸ்லோவாக தான் இந்த கை களைக்கொல்லி பயன்படுத்திங்கன்னா ரொம்ப மெதுவாக தான் களைகள் சாகும், ஃபாஸ்ட்டாக சாகாது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து முந்நூற்றம்பது டு நானூறு சம்திங் அதுக்குள்ளே வரும். இதுவும் வந்து ஓரளவுக்கு வந்து எல்லா களைகளும் கேட்கும். இதுவும் வந்து அதே மாதிரி பதினஞ்சுலேருந்து இருபது நாள் அடிக்கணும். அடியில் வந்து ஈரம் இருக்கணும். இதுதான் வந்து களைக்கொல்லி. இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தினாலே போதும். பெரிய அளவில் வந்து வேற எந்த களைக்கொல்லியும் பயன்படுத்த தேவையில்லை. அதுக்கு அடுத்து வந்து உளுந்துக்கு வந்து நியூட்ரியன்ட் என்ன கொடுக்கலாம். நீங்கள் அடியில் அடி உரம் போட வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, இப்போ என்ன வந்து நியூட்ரியன்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அந்த நியூட்ரியன்ட் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஏபி கரைசல். டிஏபி கரைசல் எப்படி கொடுக்கலாம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து மூணு கிலோ வந்து டிஏபி வாங்கிக்கோங்க. அந்த மூணு கிலோ டிஏபி வந்து முத நாள் நைட்டே ஊற வச்சிருங்க. நல்லா கரைச்சி ஊற வச்சு நல்லா தண்ணி வந்து ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில வந்து அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் அஞ்சு லிட்டர் தண்ணி தாராளம் போதும். அஞ்சு லிட்டர் தண்ணியில இந்த மூணு கிலோ நல்லா கரைச்சிட்டு ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு காலையில பார்த்தீங்கன்னா அந்த பால் ஆட்டம் மேலே இருக்கும், கலக்கக்கூடாது. அந்த பாலாட்டம் மேலே இருக்க அப்படியே லைட்டா எடுத்துட்டு கீழே இருக்க அந்த இது வராம அப்படியே வடிகட்டிடணும். வடிகட்ட கூட விடாது, அப்படியே சாய்ச்சி லேசாக இது பண்ணிடணும். அந்த பால் மட்டும்தான் எடுத்துக்கணும், கீழே இருக்கிறத அப்படியே விட்டுறணும். திரும்ப துணி வச்சு வடிகட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அந்த சாய்ச்சிங்கன்னா அந்த மேலே இருக்க பால் மட்டும் வரும், கீழே அந்த அசடு மாதிரி வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை அப்படியே நிப்பாட்டிடணும். தண்ணியை மட்டும் எடுத்துக்கணும். அது கூட வந்து நூறு கிராம் போரான், நூறு கிராம் போரான் அந்த வடிகட்டின தண்ணியில இதை கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு ஏக்கருக்கு எட்டு டு பத்து டைம் மேலே ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு வாரம் பத்து நாளில் பார்த்தீங்கன்னா உளுந்து அப்படியே தப்ப தப்ப தப்புன்னு கிளம்ப ஆரம்பிச்சிடும். நீங்கள் வேற எதுவும் அடியில் நியூட்ரியன் போடணும் இல்லை மேலே ஏதாவது டானிக் அடிக்கணும் அப்படிங்கிற எந்த தேவையுமே இல்லை. டிஏபி வந்து தெரியும், ஒரு ஏக்கர் வந்து ஒரு கிலோ வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்குள்ள வரும். இருபத்தி எட்டு முப்பது சம்திங் அதுக்குள்ளே தான் டிஏபி. மூணு கிலோ வாங்கினீங்கன்னா நூறுரூவா வரும், போரான் ஒரு நூறுரூவா வரும், இரநூறுவாயில முடிஞ்சிடும். இது மட்டும் அடிச்சு விட்டீங்கன்னா போதும். ரெண்டு டைமாக கூட அடிக்கலாம். இப்போ ஒரு டைம் அடிக்கிறீங்க, இதுக்கப்புறம் வந்து பூ எடுக்கும்போது ஒரு டைம் ரெண்டு டைமாக கூட கொடுக்கலாம். நீங்கள் எப்போ அடிக்கலாம் பார்த்தீங்கன்னா இப்போ களைக்கொல்லி அடித்து ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் வந்து இந்த டிஏபி கரைசல் தாராளமாக கொடுக்கலாம். களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு முன்னாடி டிஏபி கரைசல் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு முன்னாடி டிஏபி கரைசல் கொடுத்தீங்கன்னா களைகளும் சேர்ந்து கிளம்பும். அதனால களைக்கொல்லி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிஏபி கரைசல் கொடுங்க, நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் வந்து பூச்சி புழுக்கள் நோய்கள் இதுகளுக்கு வந்து எப்போ மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது நாள் இந்த ஸ்டேஜில் வந்து பூச்சி புழுக்கள் வந்து பூச்சி புழுக்கள் வந்து ஓட்ட போட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். இதுக்கு வந்து அந்த பூச்சி புழுக்களோட தாக்கங்கள் வர வர ஆரம்பிக்கும் போதே நீங்கள் மருந்து கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடியே வந்து மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொப்பனோபாஸ் ப்ளஸ் சைஃபர் ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர், அது கூட வந்து இமாமெட்டின் பென்சோயிட் ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பது கிராம், இது ரெண்டும் கொடுத்தாலே போதும். இது கூட வந்து நோய் மருந்து ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கார்பனசின் ப்ளஸ் மேங்கோசெப் ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம் இந்த அளவு கொடுத்தாலே போதும். இது கூட டானிக் எதுவும் கொடுக்கணும் அப்படின்னா ஹியூமிக் இந்த மாதிரி ஏதாவது டானிக் கொடுங்க சேர்த்து. ஏன்னா வந்து டானிக்னு சொல்லி தனியாக எதுவும் அடிக்க போகிறோம், மருந்து அடிக்க போகிறோம், மருந்து கூட சேர்த்து தான் அடிக்க போகிறோம். ஹியூமிக் ஒரு கால் லிட்டர், இது மூணு கொடுத்தாலே போதும், நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இந்த பூச்சி புழுக்களும் நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அதே மாதிரி செடியும் வரும். நீங்கள் ஏற்கனவே வந்து டிஏபி கரைசல் கொடுத்துருந்தீங்கன்னா அதிலே பார்த்தீங்கன்னா செடி நல்லா ஃபோர்ஸாக வரும். இதுக்கப்புறம் பூ எடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, ஒத்த பூ எடுக்குதும்பாங்க. அது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாள் ஸ்டேஜில் சங்கு எடுக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஏரியாவில ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அந்த டயத்தில் தான் வந்து நவலூரான் கொடுக்கணும். நவலூரான் வந்து டென் பர்சன்டேஜ் ஈசி அப்படின்னு இருக்கும். அது ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர். அது கூட வந்து இமாமெட்டின் பென்சோயிட் ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பது கிராம். இது கூட வந்து தயாமத்தாக்சின் வந்து ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிராம். இது மூணு கொடுத்தாலே போதும். இது கூட வந்து நோய் மருந்து ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நோய் மருந்து வந்து திரும்ப வந்து கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசெப் ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம் இந்த அளவில் கொடுத்தாலே போதும். ஏன்னா வந்து இது கூட வந்து வேற எதுவும் டானிக் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டானிக் எதுவுமே தேவையில்லை. இந்த நவலோரான் பிளஸ் இமாமெட்டின் இந்த ரெண்டு காம்பினேஷன்ல தனித்தனியாக வாங்கிக்கோங்க. ஒன்றா உள்ளதை விட தனித்தனியாக உள்ளது நீங்கள் வாங்கி சேர்த்து அடிக்கும்போது வந்து பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து ரிசல்ட் வைஸும் வந்து நல்லா இருக்கும். அடுத்து வந்து தயாமத்தாக்சின் ஏன் சேர்த்துக்கிறோம்னா அந்த டயத்தில் அந்த அசம்பு, தத்துப்பூச்சி, செடி மஞ்சள் ஆகிற இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால தான் வந்து தயாமத்தாக்சின் சேர்த்துக்க வச்சோம். தயாமத்தாக்சின் சேர்த்து அடிக்கும்போது வந்து அந்த கண்ட்ரோல் வந்து நல்லா இருக்கும். அந்த பூச்சிகளோட கண்ட்ரோல் வந்து. கார்போடேஷன் மேங்கோசெப் எதுக்கு சேர்த்துக்கிறோம்னா இந்த மஞ்சள் தன்மை அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதுகளுக்கு வந்து இலையில வந்து சாம்பல் பறிச்ச மாதிரி அந்த மாதிரி பிரச்சனை, நோய்கள் இந்த மாதிரி வரும். அது எல்லாத்துக்குமே வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அடுத்து வந்து நவலூரான் பிளஸ் இமாமெட்டின் இது எதுக்காண்டி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் தான் வந்து புரோட்டீனியா புழுன்னு சொல்லுவாங்க. இந்த புழு என்ன பண்ணும்னா நைட்ல தான் சாப்பிடும், பகல் நேரத்தில் மண்ணுக்குள்ள போயிடும். இந்த மருந்து அடிக்கையில இந்த மருந்து வந்து இலையில ஒட்டிக்கிறோம். அந்த புழு வந்து எப்போ சாப்பிட்டாலும் அதோட வயிற்றுக்குள்ள போய் ஸ்டொமக் பாய்சன் ஆகி தான் சாகும். ஆனால் அடித்தோடனே புழு சாப்பிட்டோடனே சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் சாப்பிட்றதுன்னு பாட்டிடும். ஆனால் புழு சாகிறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும். மெது மெதுவாக தான் அந்த புழு சாகும். இது வந்து ரொம்ப முக்கியமானது இந்த மருந்து. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பிஞ்சு வச்ச உடனே கண்டிப்பாக ஒரு மருந்து கொடுத்துருங்க. ஏன்னா அந்த டயத்துல தான் அந்த மறுக்கா புழு அப்படின்னு சொல்லுவாங்க. மறுக்கா புழு என்ன பண்ணோம்னா பூவு பிஞ்சு எல்லாத்தையுமே கடிச்சு சாப்பிடணும். இந்த மருந்து அடிச்சதுல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு கண்டிப்பாக வந்து அந்த மறுக்கா புழுவுக்கு மருந்து கொடுத்துருங்க. அதுக்கு அடிக்கலைன்னா உங்களுக்கு காய் ஃபுல்லாக ஓட்ட ஓட்டையாக ஆயிரும், விதையை ஃபுல்லாக சாப்பிட்ரும். அது என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து மினிமம் வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது எம்எல் கோரஜன் டெக்னிக் கோரஜன் வந்து கண்டிப்பாக கொடுங்க. அது கூட வந்து ப்ரொப்னோபார் சைஃபர் வந்து நூறு எம்எல், அது கூட வந்து பதிமூணு ஜீரோ நாற்பத்தி அஞ்சு இது கம்பல்சரி கொடுங்க. இது கொடுத்தீங்கன்னாவே காய் முத்துறது, விதைகள் வந்து நல்லா திரட்சி ஆகுறது, இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். க பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோ இந்த அளவில் கொடுத்தாலே போதும். இது கூட நோய் மருந்து எதுவும் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திரும்ப வந்து கார்பன் டை மேங்கசப்பே கொடுங்க. அந்த அளவுக்கு நூறு கிராம் கொடுத்தாலே போதும். பெரிய அளவில் வந்து நோய் மருந்து சேர்த்து அடிக்கணும் அப்படிங்கிறதுல, ஏன்னா நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே கொடுத்துட்டு வர்றதுனால அந்த சாம்பல் நோய் வந்து வராது, ஆரம்பத்துலேருந்தே கண்ட்ரோல் ஆகிட்டே வரும். அதனால வந்து நீங்கள் இடையில வந்து அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதால இந்த காம்பினேஷனில் கொடுத்தீங்கன்னாவே போதும். உளுந்துக்கு உங்களுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் விதைச்சதுலேருந்து அறுவடை வரைக்குங்கும் போது உங்களுக்கு அந்த மகசூல் வந்து விட்டு போகாமல், அதே மாதிரி செடியில் எந்த பாதிப்பும் வராமல் நமக்கு வந்து இந்த மகசூல் வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். இதுக்கு வந்து இந்த டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். செடி விவசாயிகளை, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.